போயிட்டு வந்துட்டேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். சரி, தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. சரிங்க, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாம். மாஷா அல்லாஹ். இப்போ ரெண்டாவது காலர் யாருன்றதை பார்த்துடலாம். ஃபோன் திரும்ப ஒரே நிமிஷம், கட் ஆயிடுச்சு. ரெண்டு ஃபோனுமே கட் ஆயிடுச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் ஹஜரத்.
வலைக்கும் சலாம். உங்க பேருமா?
யூசுப் ஃபைசல் ஆஃபியா ஹஜரத்.
யூசுப் ஆஃபியாவா?
ஆஃபியா.
எந்த ஊர் நீங்க?
நாகூர் ஹஜரத்.
நாகூர். மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இப்போ கேள்வி கேட்கலாமா உங்களுக்கு?
ஆ, கேளுங்க ஹஜரத்.
சரிம்மா. திருக்குர்ஆன்ல மொத்தம் எத்தனை ஜுசுக்கள் இருக்கு?
30.
30ஆ?
ஆமா ஹஜரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். குர்ஆனை, திருக்குர்ஆன் ஓதி இருக்கீங்களா நீங்க குர்ஆனு?
ஆ, ஓதிக்கிறேன் ஹஜரத். 4 தடவை ஓதிக்கிறேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். பரவாயில்லையாம்மா.
இப்போ மனப்பாடம் செஞ்சிட்டு இருக்கேன்.
ஓ, ஹிப்லு பண்றீங்களா?
ஆமா ஹஜரத்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். உங்களுக்கு பெரிய கேள்வி கேட்டிருக்கணும், சின்ன கேள்வி கேட்டேன் உங்களுக்கு. சரிங்கம்மா.
இன்ஷா அல்லாஹ் ஹஜரத்.
சரிங்க, இன்ஷால்லா தொடர்ந்து ஃபோன் பண்ணுங்க. இன்ஷால்லா நீங்கள் கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு பெரிய கேள்வியாக இன்ஷால்லா கேட்குறேன். அப்போ இன்றைக்கான வின்னர் ஆஃபியாவும் ஆதிக் தான். சரிம்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். மாஷால்லா, ரெண்டு பிள்ளைங்களும் பேசிட்டாங்க. இப்போது நம்ம பிள்ளைங்களுக்கான கேள்வி கேட்டுடலாம். ஏன்னா பனி கொஞ்சம் பிப்ரவரி மாதம் ஆகி கூட கொஞ்சம் குளிராக தான் இருக்குது. என்னம்மா, குளிராக தானே இருக்குது? எப்படி இருக்குது?
இதுதான் பிப்ரவரி எங்கெங்க ஆயிடுச்சு எங்களுக்கு.
இது வந்து ஷீட்டு, வெளியே ஷீட் போட்டிருக்காங்க.
எனக்கு குளிர்.
குளிர் இல்லைங்களா? எங்களுக்கு குளிருதுங்க.
ஆனா திரும்ப பிரியாணி சாப்பிட்டு வந்துடுறோம், குளிர.
சரி சரிம்மா. இப்போ உங்களுக்கான கேள்வி போயிடலாமா? சரி சரி. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செஞ்சு, ஹிஜ்ரத்னா என்ன தெரியுமா அர்த்தம்? பெரிய கேள்வி. ஹிஜ்ரத்னா என்னன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு? சரி, மலக்குகளுடைய தலைவர் யார்?
ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்.
நீங்க சதிக் பாஷா சொல்லுங்க. கரெக்டா சொல்லணும், தப்பா சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. கரெக்டா யோசிச்சு நிதானமா சொல்லுங்க. ம்.
யோசிச்சே சொல்லு, பிரச்சனை இல்லை. சரி, அஃபான் கிட்ட கொடு. மோதினார் லாஸ்ட்டாக சொல்லிட்டோம். அஃபான் பாஷா சொல்லு. மலக்குகளின் தலைவர். 3 ஆப்ஷன் கொடுக்குறேன். ஹஸ்ரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் மிகாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்.
ஹஜ்ரத் ஜிப்ரைல்.
முஸ்தாக் பாஷா.
ஆப்ஷன்.
இஸ்ராயில், மிகாயில், ஜிப்ரைல்.
ஃபர்ஸ்ட் சொன்னீங்கல்ல.
இஸ்ராயிலா?
ஆ, ஆமா.
சரி, அடுத்து அஃபான். அஃபானா சஃபான்? இம்ரான். இம்ரான் சொல்லுங்க.
நல்லா
மலக்குகளின் தலைவர்.
இஸ்ராயில்.
இஸ்ராயிலா? சரிங்க. இப்போ மோதினார்கிட்ட கொடுங்கப்பா.
இல்லை இல்லை இல்லை. சரி.
மோதினார் சொல்லுங்க.
இஸ்ராயல்.
இஸ்ராயிலா? சரி. இப்போ முதல் விஷயம் ஒன்று தெரிஞ்சுங்க. இஸ்ராயில் வந்து உயிர் எடுக்கக்கூடிய மலக்கு, புரியுதா? அவருடைய வேலை வந்து உயிர் எடுக்கிறது. மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் வந்து மழை பெய்ய வைக்கிற வேலை. என்ன? இஸ்ராஃபில், அவங்க பேர் சொல்லல, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் தான் மலக்குகளுடைய தலைவர். இப்போ கரெக்டாக யார் சொன்னது?
அப்படி.
மஃபில் பாஷா சொல்லிட்டான். புரிஞ்சுதா? அவர் தான் மலக்குகளின் தலைவர். ஞாபகம் வச்சுங்க. திரும்ப திரும்ப கேள்வி கேட்டால் கூட கரெக்டாக அழகு. மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் லைவ் பாதி தான் வருது, ஏன் என்னன்னு தெரில, தொழில்நுட்ப கோளாறு போல இருக்கு.
தம்பி போய் சார்ஜ் திருப்பி விட்டு வா.
சரிங்கம்மா. அப்போ இன்றைக்கான வின்னர் மஃபீல் தான். இதே மாதிரி இன்ஷால்லா தொடர்ந்து நம்முடைய லைவை காணுங்க. இதே போல் நிறைய தகவலோடு நிறைய செய்திகளோடு சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Darul Islam Tamil YouTube channel. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.